JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், மீண்டும் சமூக செயற்பாட்டாளர்களின் குரல் வலையை நசுக்கும் சவுதி அரேபியா தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். 2 அமெரிக்கர்கள் உட்பட 10 சமூக செயற்பாட்டாளர்களை சவுதி அரேபியா கைது செய்துள்ளதாக ஊடகம் செய்தியொன்றை வெளியிட்டிருக்கின்றது. சவுதி அரேபியா அரசை விமர்சித்த பத்திரிகையாளர் யாமல் கசோகி துருக்கியில் கொல்லப்பட்டார். இதை யாவரும் அறிந்த விடயம். இந்த கொலையின் பின்னணியில் சவுதி அரேபியா இளவரசர் முகமது பின் சல்மான் இருக்கின்றான் என்று கூறப்பட்டது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை சவுதி அரேபியா மறுத்தது. இந்த கொலைக்கான காரணமாக சவுதி செல்வாக்கு சரிந்ததாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் சமூக செயற்பாட்டாளர்களை கைது செய்திருக்கின்றது சவுதி அரேபியா அரசு. இது குறித்து ஊடகங்கள் தரப்பில் யாமனில் மரணத்துக்கு பிறகு மீண்டும் தனிப்பட்ட நபர்கள் மீது சவுதி அரேபிய அரசு தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் எழுத்தாளர்கள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள். இவர்கள் பெண்களின் உரிமைக்காகவும் சமூக முன்னேற்றத்துக்காகவும் குரல் கொடுத்ததற்காக சிறை தண்டனை பெற்றவர்களுடன் தொடர்பில் இருப்பவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியா மன்னர் சல்மானும் அவரது மகனும் பட்டத்து இளவரசருமான முகமது பின் சல்மானும் பல்வேறு பொருளாதார சமூக சீர்திருத்தங்களை அமுல்படுத்தி வந்ததற்கு கடந்த ஆண்டு பாராட்டப்பட்டார். இந்த நிலையில் மீண்டும் கைது நடவடிக்கைகளை கையில் எடுத்திருக்கின்றார் சவுதி அரேபியா இளவரசன் என்று நாங்கள் பார்த்த விடயம். மீண்டும் சமூக செயற்பாட்டாளர்களின் குரலை நசுக்கும் சவுதி அரேபியா தொடர்பான தகவல் ஒன்றை இன்று தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.